ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு மொறுமொறுன்னு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 அழாக்கு மாவு வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் நம்ம அதிகமாக மாவு அதிகமாக ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம அதிலே போட்டு ஒரு 2 கரண்டி உளுத்தம்பருப்பு போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 கரண்டி பொட்டுக்கடலை மாவு அரைச்சிட்டு அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். தேவையான உப்பு போட்டு கலந்துக்கலாம். சீரகத்தை வந்து கையிலே நுணுக்கி இதில் போட்டு விடுங்க. பட்டர் கொஞ்சம் ஊற்றலாங்க, 2 டேபிள் ஸ்பூன். நல்லா பிசைஞ்சிக்கலாம். வெத வெதன்னு தண்ணியில் வந்து நம்ம பிசைஞ்சோம்னா முறுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து உங்களுக்கு அச்சில் இறங்கும். வெத வெதன்னு தண்ணி தான் ஊற்றணும். ரொம்ப சூடாகவும் ஊற்றக்கூடாது, பச்சை தண்ணியும் ஊற்றக்கூடாது. ரொம்ப மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கை பொறுக்கிற சூட்டில் நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கணும். பட்டர் ஷீட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் முறுக்கு பிழிகிற அச்சில் இந்த 3 கன்று வரும் இல்லையா, அது மாதிரி அந்த இது எடுத்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை வந்து நம்ம முறுக்கு பிழியலாம். பட்டர் பேப்பரில் இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுக்கினிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணிலலாம் நம்ம பிழிஞ்சு வச்சோம்னா நம்ம அதை வாஷ் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி எல்லா ஒரு 10 பேப்பர் நீங்கள் பிழிஞ்சு வச்சு, அதாவது 10 பேப்பர் கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நம்ம சுட்டுட்டோன்னே இந்த பேப்பரை கூட நம்ம போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, ரெண்டு ரெண்டு முறுக்காக போட்டு எடுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக நல்லா வாசனையாக இருந்ததுங்க. நல்லா கம கமன்னு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக முறுக்கு சுடுறாங்க, தட்டை செய்கிறாங்க. நான் இந்த மாதிரி தாங்க செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க. ரெண்டு ரெண்டாக போட்டு நான் எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது வீடியோன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.